தவறு செய்தவர்கள் நல்லா இருக்காங்கண்ணா என்னன்னு கேட்டால் நான் பாபாட்ட மன்னிப்பு கேட்டேன், எங்களை நல்லா வச்சுருக்கார் பாபா. கிடையவே கிடையாது. பாபா தெளிவாக ஒரு விஷயம் சொல்கிறார். பாபா தண்டனை கொடுக்க மாட்டார்னு சொன்னேன், அவர் கொடுக்க மாட்டார். ஆனால் இவங்க செஞ்ச தவறு கர்மாவில் சேர்ந்துடும் இல்லைங்களா? கர்மாலேருந்து யாரும் தப்பிக்க முடியாது. அதனால் இப்போ பார்க்குறதுக்கு அவங்க பிரமாதமாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் அந்த கர்மாவை அனுபவிச்சாகணும். இது நான் சொல்ல, சாய் ஞானேஸ்வரியில் இருக்குது. கர்மாவை அனுபவித்து தான் ஆக வேண்டும். தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் கர்மாவை பாபா எடுத்துக்கிறார், அஞ்சு பர்சன்ட் தான் நம்ம கொடுக்குறார். அந்த அஞ்சு பர்சன்டே நம்ம தாங்க முடியாது. சில பேருக்கு வேண்டுதல் டிலே ஆகுது, அது கூட பதில் சொல்லும்போது சொன்னேன், கர்மா தான். நேற்று கூட ஒரு சகோதரி கேட்டாங்க, அண்ணா எனக்கு மட்டும் ஏன்னா எதுவுமே நடக்க மாட்டேங்குது. இல்லைம்மா, நடக்கும், உனக்கும் நடக்கும். பாபா அந்த அற்புதத்தை நிகழ்த்துவார். நம்பிக்கையாக வெயிட் பண்ணுங்கள், பாபா அந்த அற்புதத்தை நிகழ்த்துவார். உங்கள் கர்மா கழியுது, பிரமாதமாக கழிஞ்சிட்ருக்கு. கண்டிப்பாக அந்த அற்புதம் நிகழும்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.